அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதி நிலையம் பிரசன்ன ஜோதிடர் குமரராஜ் பேசுகிறேன். இன்றைய பேர் என்ன பார்க்க போகிறோம்னா, குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிக்கிறாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 1.5.2024 அன்று வந்து பார்த்தீங்கன்னா மதியம் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆகிறார். கன்னி ராசிக்கு வந்து என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். இப்போ கன்னி ராசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 8ஆம் ஸ்தானத்தில் இருந்துட்டு இருந்தார். கொஞ்சம் பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் ஸ்தானத்துக்கு பாக்கிய ஸ்தானத்துக்கு வந்துட்டார். எப்பவுமே குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 2, 5, 7, 9, 11 அப்படிங்கிற ஸ்தானங்கள் எல்லாம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறந்த பலன்கள் எல்லாம் அளிக்கக்கூடியவராக இருப்பார். இப்போ பாக்கியஸ்தானத்தில் கன்னிராசி பொறுத்த வரைக்கும் 9ஆம் ஸ்தானத்தில் இருக்கார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேன்மையான பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதாவது நம்ம எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நிறைவேறுறது, உயர் கல்வி கிடைக்கிறது, ஒரு தொழிலையோ ஒரு வேலையிலையோ வந்து பார்த்திங்கன்னா அனுகூலங்கள் கிடைக்கிறது, வருமானங்கள் நல்ல வருமானங்கள் இருக்கிறது, பிரச்சனைகள் வந்து தீரக்கூடியது, கடன் பிரச்சனையாக இருக்கிறதோ அல்லது வீடு சார்ந்த பிரச்சனைகள், இடம் சார்ந்த பிரச்சனைகளோ இதெல்லாம் தீர்றது, பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் தீர்றது, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் பெறுறது, இதெல்லாம் வந்து பார்த்தி வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, ஒரு புதிதாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, தொழில் புதிதாக உருவாகிறது, இந்த மாதிரி பாக்கியம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நம் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படிங்கிறது தான். குழந்தைகளுக்காக எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறதுக்கு தேவையான வேலைகளை செய்துட்டு இருந்தால் அது சக்ஸஸ் ஆகுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ராசி, அதாவது குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ஸ்தானம் சிறப்பான ஸ்தானம் ஒன்று. அதே மாதிரி அவருடைய பார்வையிடும் ஸ்தானங்கள், அவர் எங்கே எந்த பாவத்தை பார்த்தாலும் அந்த பாவத்தினுடைய தோஷம் வந்து பார்த்திங்கன்னா நிவர்த்தி ஆகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா தீங்குகள் வந்து பெருசாக நடக்காது. இப்போ கன்னிராசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ஸ்தானம் 9ஆம் ஸ்தானம், உயர்வான ஸ்தானம், நல்ல ஸ்தானத்தில் இருக்கார். அவருடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசி பார்க்குறாரு ஐந்தாம் பார்வையாக. அவருக்கு விசேஷ பார்வையில் உண்டு. 5, 7, 9ங்கிற விசேஷ பார்வையில் உண்டு. 7ஆம் பார்வைங்கிறது எல்லா கிரகத்துக்கும் உண்டானது. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக 5, 9ங்கிற பார்வை உண்டு. இப்போ ராசி வந்து 5ஆம் பார்வையாக பார்ப்பார். இந்த 5ஆம் பார்வையை ராசி பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியம் பெறும், நினைச்சது வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும், தேவையில்லாத பிரச்சனைகளில் வந்து சிக்க மாட்டாங்க. முடிவு வந்து எடுத்தாங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா சரியான முடிவுகள் இருக்கும், குழப்பங்கள் வந்து இருக்காது, தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். அதே மாதிரி பயணம் சார்ந்து இருக்கிற தீங்குகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கக்கூடியதாக இருக்கும். அது எந்த முடிவுகளையுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எடுத்து கரெக்டாக வேலை செய்வாங்க. ஒரு கெட்ட நேரங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா முடிவுகள் வந்து ஒரு சின்ன முடிவே வந்து வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொறுமை நிதானம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கன்னிராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைச்சிடும். அது ஒரு குடும்ப ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி ஒரு செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா தரக்கூடிய அவங்களுக்கு தேவையான புகழ் கௌரவம் எல்லாம் கிடைக்கக்கூடியதாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் மூணாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையா. அந்த மூணாம் ஸ்தானம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. எப்பவுமே குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் ஸ்தானத்தில் இருக்கிறது தான் பிரச்சனை. ஏன்னா அவர் இருந்தாருன்னா பயப்பட்டுக்கிட்டே இருக்கணும் எந்த ஒரு காரியத்துக்குமே. ஆனால் ஆட்சி பெற்றிருந்து அதில் விதிவிலக்கு இருக்குது. ஆனால் இவர் மூணாம் ஸ்தானத்தை எப்பவுமே இருக்கிறத விட பார்க்கறதே பெஸ்ட். லக்ன ரீதியாகவே மூணாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் ஒரு பய உணர்வுகள் வந்து இருந்துகிட்டே இருக்கு. அந்த காரியத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் செய்ய விடாது. ஆனால் ஆட்சி பெற்றிருந்து அது விதிவிலக்கு உண்டு. எப்படியும் அதை வந்து துணிஞ்சு செய்திருவாங்க, அதில் ஜெயிச்சிருவாங்க. இப்போ மூணாம் இடத்தை பார்க்கறதுங்கிறது தான் மிகுந்த சிறப்பு. துணிச்சல், தைரியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். நம்ம முயற்சிகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான முயற்சிகள் எடுக்கக்கூடிய அந்த காலகட்டமாக இருக்கும். அதையும் வெற்றி பாதையை நோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த குரு பார்வை மூணாம் இடம் அப்படிங்கிறது அந்த சக்ஸஸ் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களோட பிரச்சனை இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதில் பெரிய பிரச்சனைகளாக இருந்தால் தீர்வு இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சண்டை சச்சரவுகளோ வழக்குகளோ இந்த மாதிரி பிரச்சனைகளோ இட பிரச்சனைகளோ பூர்வீக பிரச்சனை இருந்தால் அதுக்குண்டான தீர்வுகள் இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நம்ம முயற்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலைக்கோ பொருளாதார வளர்ச்சிக்கோ எந்த வகையான அந்த தொழில் ரீதியாகவோ அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா சரியான பாதையில் ஒரு கரெக்டான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி அவர் ஐந்தாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த ஐந்தாம் ஸ்தானம் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். ஒன்பதாம் பார்வை ஐந்தாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. திரிகோணத்திலிருந்து ஐந்தாம் ஸ்தானத்தை பார்க்கறது சிறந்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினைச்சதெல்லாம் நிறைவேறது அந்த ஐந்தாம் இடம்ங்கிறது. உத்தரஸ்தானம்னு சொல்லக்கூடியது மனசுல ஆசை நிறைவேற இடமும் அதுதான் அந்த ஐந்தாம் இடம்ங்கிறது. ஆள் மனத்தை சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடம், குழந்தைகளை சொல்லக்கூடியது புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடியது, நம்ம பூர்வ புண்ணியம் பாவமும் அதை சொல்லக்கூடிய இடம். இப்போ ஒன்பதாம் ஸ்தானத்திலிருந்து பார்க்குறப்ப பூர்வ புண்ணியம், அதாவது அவர் ஒன்பதாம் ஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துமே அந்த ஒன்பதாம் பாவங்கிறது ஒரு பாக்கியஸ்தானம், புண்ணியஸ்தானம் கூட. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரிகோணத்தில் இருக்கிற ஐந்தாம் ஸ்தானத்தை பார்க்கறது ஒரு மிகுந்த சிறப்பு. அதாவது சிறந்த தலைமை பதவிகள் கிடைக்கிறது, ஒரு பொறுப்புகள், கூடுதல் பொறுப்புகள் வர்றது, இடமாற்றங்கள் மூலமாக நன்மை. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய, அரசாங்க வேலையிலையோ பிரைவேட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள், அது மூலமாக நன்மைகள் அடையிறது, ஒரு இட மாற்றங்கள் மூலமாக நன்மைகள் அடையிறது, எதுவுமே நன்மையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்குவாங்க, உயர்கல்வி யோகம் கிடைக்கும், கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. குழந்தைகளுக்கு தேவைகளை வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தி செய்யறது. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நல்ல அனுபவங்களை கிடைக்கும். அதே மாதிரி பூர்வீகத்தில் இட பிரச்சனையோ நில பிரச்சனைகளோ இல்லை வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ இருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த மாதிரி நேரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிடும். வம்பு வழக்குகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் ஸ்தானத்தில் குரு இருக்கிறப்ப நிறைய பிரச்சனை வந்து சுமூகமாக தீர்ந்துடும். ஐந்தாம் பார்வை பார்க்குறப்ப நம் மனசனுடைய எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அலைப்பாயாது. பாப கிரகங்கள் இருந்தால், அது ராகு இருந்தால் வந்து ராகு மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா அது ரொம்ப சிக்கலான எண்ணங்கள் தோணும்.
குரு பகவான் வந்து அந்த இடத்துல இருந்தாலும் சரி பார்த்தாலும் சரி அந்த எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தவறான வழிக்கு வந்து போக மாட்டாங்க. ஏன்னா மனதனுடைய ஆள் மனதுங்கிறதே வந்து இந்த ஐந்தாம் ஸ்தானம் தான். அப்போ அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது தவறாக நோக்கி போகாது. அப்போ சிறப்பான முறையில் அவங்க வாழ்க்கையை நடத்துறதுக்கு ஒரு வருமானம், தொழில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான காலகட்டங்கள் இந்த கன்னிராசி பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி ஏமாற்றம்ங்கிறது போன தடவையெல்லாம் பார்த்தீங்கன்னா 8ல் குரு இருக்கிறப்ப பல ஏமாற்றங்கள் இருந்துகிட்டு இருக்கும். இப்போ வந்து அந்த ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்காது. யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு புரிஞ்சிருப்பாங்க. என்ன அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி தொழில் ஒத்துழைப்போடு இருக்கிறவங்களாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அனுகூலங்களை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துலையும் வர்றப்ப இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவர் ரிஷபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது கிருத்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீ நட்சத்திரத்துக்கு வருவார். இப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் 12/6 வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வருவார். அதுக்கு ஒரு 8வது மாதம் வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் 1 2ஆம் பாதம் அது கிடக்கிற வரைக்கும் அதில் வருவார். அப்புறம் வக்கர நிலை இருக்குது, அஸ்தமனம் இருக்குது. அப்போ அஸ்தமனம் வக்கரமாகறப்பல கொஞ்சம் மாறுபட்ட பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். இப்போ நம்மளுடைய தாராபலம் உள்ள நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிக்கிறப்ப நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் நிறைய கிடைக்கப்பெறுவாங்க. இப்போ கன்னிராசியில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரக்காரங்க இருக்கிறாங்க. உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் தாராபலம் உள்ள நட்சத்திரம். இந்த தாராபலம் உள்ள நட்சத்திரத்தில் வந்து குரு பகவான் பயணிக்கிறப்ப அவங்களுக்கு தேவையான நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கும். அதேமாதிரி தேவையில்லாத தீங்குகள் வந்து நடக்காது. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் 9ஆம் ஸ்தானத்தில் பல நன்மைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி பொறி கிடைப்பது ஒரு அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். இது வரைக்கும் கிடைக்காத வாய்ப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கிடைப்போகுது. அதேமாதிரி ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரமும் மிருகசீ நட்சத்திரமும் தாராபலம் உள்ள நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் பயணிக்கிறப்ப அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நடக்கக்கூடியதாக இருக்கும். அதேமாதிரி அடுத்து சித்திரை நட்சத்திரக்காரங்க 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் சித்திரை நட்சத்திரக்காரங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கிருத்திகை நட்சத்திரமும் ரோஹிணி நட்சத்திரமும் அவங்களுக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரமாக இருக்கும். அந்த நட்சத்திரங்களில் குரு பகவான் பயணிக்கிறப்ப அவங்களுக்கு பல நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். தீங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்கப்பட முடியுங்களா. பொதுவாக நம்ம தாராபலம் உள்ள நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிக்கிறப்ப பல நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அது பெயர், புகழ், கௌரவம் எல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பொருளாதாரத்தில் திருப்திகரமாக இருந்துட்டு இருக்கிறதா இருக்கும். முயற்சிகள் வந்து எடுக்கிற முயற்சிகள்லாம் ஒரு ஜெயமாக இருக்கிறது. தொட்டா துலங்குங்கிற மாதிரி எடுக்கிற முயற்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயமாகும். இப்போ குரு பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திருச்செந்தூர் முருகர் ஆலயம் சென்றுட்டு வந்தாலே போதும். அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயங்களை குரு பகவானுக்கு வந்து நல்ல முறையில் வியாழக்கிழமை குருஹோரையில் சென்று கொண்டக்கலை மாலை சாத்தி, மஞ்சள் வஸ்திரம் சாத்தி, முல்லைப்பூ மலர் இது பண்ணி அன்னதானங்கள், முல்லைப்பூ மாலை அணிவித்து அன்னதானங்கள் செய்துட்டு வரலாம். திருச்செந்தூர் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் கோயிலுக்கு கன்னிராசிக்காரங்க போயிட்டு வர்றது விசேஷ நற்பலன்கள்லாம் தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறதா. என்ன வழிபாடுகள் இருந்தாலும் கூட கொஞ்சம் தான தர்ம காரியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செய்துட்டு இருக்கிறது நல்லது. புத்திரக்காரகரும் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குருவை தான் சொல்லுவோம். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்தாலும் அவங்களுடைய கேரக்டரே அப்படித்தான் இருக்கும். ஒருத்தருக்கு வழிகாட்டியாக தான் இருப்பாங்க.
பாதிக்கப்பட்டாலும் இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்காத அளவுக்கு பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி பொறுப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியவங்களாம் குரு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு டீச்சிங் கற்றுக் கொடுக்கறது அப்படிங்கிறது அவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ குழந்தைக்காரகரும் அவர் தான். அதனால் ஒரு அன்னதானங்களோ வஸ்திர தானங்களோ செய்கிறது, அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்விக்கு உதவிகளை செய்கிறது. ஏன்னா அறிவு சார்ந்த விஷயங்கிறது குரு நல்லா இருந்தாவே அறிவுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு கல்விக்கு தேவையான உதவிகள் செய்துட்டு வர்றது, பெரியவங்களுக்கு தேவையான உதவி, நம்ம ஆசான்கள், ஆசிரியர்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க, ஜோதிடராக இருக்கலாம், நம்ம குலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் பெரியவங்களாக இருக்கலாம், யாரோ ஒருத்தர் நம்ம நண்பராக கூட இருக்கலாம். நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவியாக இருக்கிறது, அவங்களுக்கு தானதானம் வஸ்திரதானம் செய்கிறது, அவங்க அவசர காலத்தில் வந்து மருத்துவத்துக்கோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க கஷ்டத்தில் இருக்கிறப்போ நம்ம உதவி செய்கிறது அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா குரு பிரீத்தி ஆகக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறது தான். அதனால் குருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி பொறுத்த வரைக்கும் வழிபாடுகளை பெருசாக பண்ணி தான் அந்த காலத்தில் பரிகாரம் செய்யுங்கிறது கிடையாது. ஏன்னா இருக்கிறது ஒரு நல்ல ஸ்தானம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே அந்த வருடங்கள் எல்லாம் நல்லா இருக்கும். அந்த அஸ்தமனம் ஆகிறப்பவும் பக்ரம் ஆகிறப்பவும் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடைஞ்சல்கள் வரும். அதனால் அதுக்கு திருச்செந்தூர் முருகர் ஆலயம் சென்று வழிபட்டு வரது மிகுந்த சிறந்த பலன்களை தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது தான். கன்னிராசி பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து அதிர்ஷ்டத்தை தான் தரப்போகிறார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.